என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாள், பேரதிர்ஷ்ட நேரம். இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் மட்டும் உன்னிடத்தில் இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, அதனை உன் தலையை சுற்றி தூக்கி போட்டு உடைத்து விடு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் பல நல்ல காரியங்கள் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கு நடக்க தொடங்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எல்லாம் இனி எப்பொழுதும் நீ கலங்கிவிட தேவையில்லை. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை சரியாக எப்பொழுதும் நல்வழிப்படுத்த வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நிலையானதாகவும் எப்பொழுதும் சரியானதாகவும் கிடைக்க வேண்டும். என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனி எல்லா சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக இந்த நேரத்தில் வேண்டுமானால் புரியாதது போல இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது நிச்சயமாக தாயின் அன்பை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொல்வது எல்லாம் எதற்காக நடக்கிறது, ஏன் நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். நம்மை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்மை வாழ வைக்கும் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை தலை நிமிரச் செய்யும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நான் நிற்கும் பொழுது எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக கண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டாயானால் அத்தனையும் உனக்கு விரும்பியதை சரியாக கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் நீ வேண்டியதை உனக்கென மனநிறைவோடு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை வலிமைப்படுத்தட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையையும் உனக்கு நிறைவாகச் சொல்லிக் கொடுத்து உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கென இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நடத்தும் பொழுது அத்தனையையும் தேடி வந்து உன் வசமாக்கி கொடுக்கும் நாட்களை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உன் அம்மா உன்னோடு பயணிக்கும் பொழுது அத்தனைக்குமான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கே உனக்கென சரிபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் நாம் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தனையிலும் நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு உன் அம்மா எதை சொன்னாலும் அதில் உன் வாழ்க்கையை நான் உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கத்தான் எல்லா விஷயங்களையும் சொல்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்திட்டாலும் சரி, அத்தனையிலும் இருந்தும் நீ மீண்டு வரத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் சரி, அத்தனையிலிருந்தும் என் பிள்ளை தனக்கானவற்றை சரியாக பெற்றிடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றியும் கவலைகள் வேண்டாம். உன்னோடு நான் தொடரும் வரை உனக்கு எதை பற்றியும் வேதனைகள் வேண்டாம். அடுத்தடுத்த நிலைகள், அடுத்தடுத்த சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முன்னின்று உனக்கு நான் எதை சொன்னாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய மாற்றங்கள் உன் வாழ்க்கையின் பேரதிசய நிகழ்வுகளை சர்வ நிச்சயமாக நடத்தும் என்பதனை புரிந்து கொள். ஒரு பொருள் இருந்தால் உன் கஷ்டங்கள் தீருமா என்று நீ வேடிக்கையாக நினைக்கலாம். ஆனால் அது தீர்ந்த பிறகு உன் தாயானவள் என்னுடைய அன்பினை நீ புரிந்து கொள்வாய். அம்மா நம்மை தேடி வந்தது நம் வாழ்க்கையில் என்னவென்று நினைப்பது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வராகி நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தி கொடுப்பவள். நான் ஆசைப்படுகின்ற விஷயங்களை உனக்கு எப்பொழுதும் எந்த கேள்வியும் கேட்காமல் நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் ஏங்கி தவிக்கலாமா? எதற்காகவும் என் பிள்ளை மனமுடைந்து நீ கதறலாமா? உன்னை சுற்றி நான் கொண்டு வந்து நிறுத்திய விஷயங்களை நீ என்னாலும் கவனமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்னாலும் என் பிள்ளை நீ நிறையாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதற்காகவும் நாம் வருந்திவிட இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டிட எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் என்னவென்றாலும் சரி, அத்தனைக்கும் நாம் ஆசைப்படுவது போல பல விஷயங்கள் நமக்கு நடந்தே தீர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிறைவாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையும் உனக்குரிய நம்பிக்கையையும் உனக்குரிய மாற்றங்களையும் என்னாலும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு தவிக்க வேண்டாம். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கடந்து விட்ட பாதைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக நடக்கத்தான் வேண்டும். இனி என்னதான் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய நினைவில் இருந்தாலும் இனி உனக்கு நடப்பது எல்லாமும் எதை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றோடு உன் வாழ்க்கை எல்லா பிரச்சனைகளையும் உனக்கு முடித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுது உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும் பொழுது உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாம் ஒரு விஷயத்திற்காக கலங்கும் பொழுது, ஒரு விஷயத்தை நினைத்து நாம் வருந்தும் பொழுது அந்த விஷயங்களை நீ என்னவென்று உறுதியாக பெற வேண்டும் என்பதனை முதலில் உனக்குள் நம்பிக்கையாக நீ கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதை நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன் முன்னால் நின்று நீ ஒவ்வொன்றிற்குமான ஒவ்வொரு தருணங்களையும் சரியாக மீட்டெடுத்து விட வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று என் பிள்ளை எதற்காகவும் நீ தயங்கி நிற்காதே. இந்த தாயானவள் உனக்கு எதையுமே யோசிக்காமல் சொல்லிவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நான் எப்பொழுதும் முன்னின்று உனக்கு எடுத்து தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அடுத்தடுத்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அத்தனையிலும் நாம் விரும்பியதை எல்லாம் சரியாக கொடுக்கும் அல்லவா? இந்த நொடி நீ என்னவாகும் என்று இந்த வாழ்க்கையை நினைத்தாயோ, இந்த நேரம் முதல் இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று என் பிள்ளை நீ நினைத்தாயோ, அவை அத்தனையும் உனக்கு தெளிவாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்தது ஒன்றாகவும் உன் வாழ்க்கையில் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேலும் நீ வருந்தாதே. நான் சொன்ன இந்த ஒரு காரியத்தை மட்டும் இன்று நீ சரியாக செய்து விட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
என் தங்கமே, எந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதற்கு உனக்கு தேவையான ஒரு பொருள் தேங்காய். என் பிள்ளையே, தேங்காய் என்பது சிவபெருமானோடு தொடர்பு கொண்ட ஒரு பொருள். ஏனென்றால் இதற்கு மூன்று கண்கள் உண்டு. அது மட்டுமல்ல, சிவபெருமான் தன் தலையில் சூடிய முடியை போன்று இந்த தேங்காய்க்கும் தலையில் முடி உண்டு. ஒவ்வொரு விஷயங்களும் தேங்காய்க்குள் நீர் இருக்கும். சிவபெருமானினுடைய தலையிலும் நாம் நீரை வடிந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் அல்லவா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொருளாகத்தான் கிடைக்கிறது. என் பிள்ளையே, அப்படி இது போன்ற ஒரு பொருளை நான் சொல்கின்ற இவரின் முன்பாக கொண்டு சென்று என் பிள்ளை நீ உடைத்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லாமும் சரியாக நடப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணரத்தான் வேண்டும். உனக்கான மாற்றங்களை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எப்பொழுதுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு கலக்கமே வேண்டாம். இந்த தேங்காயை கொண்டு உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விநாயகரினுடைய கோவிலுக்கு செல். விநாயகரினுடைய கோவிலுக்கு சென்று இந்த தேங்காயை அவரின் முன்னால் வைத்து நீ வணங்கு. உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் நீ நேர்மறையாக அவரிடத்தில் சொல். எல்லாமும் சரியாகிவிட்டது என்பது போல சொல். நிச்சயமாக அந்த இடத்தில் விநாயக பெருமான் என்ன நினைப்பார் தெரியுமா? நாம் என்றும் இந்த பிள்ளைக்கு கொடுக்கவில்லையே, ஆனால் நம் பிள்ளை நமக்கு நன்றி சொல்கிறதே என்று சொல்லி அந்த பிள்ளை இவ்வளவு காயங்களையும் சுமந்து நம்மை நம்பி இருக்கிறதே என்று நினைத்து விநாயக பெருமான் உடனடியாக உன்னுடைய வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வருவார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படி இருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமும் அதனோடு மறைந்து போகும். இந்த தேங்காயை உன்னுடைய தலையை மூன்று முறை சுற்றி கோயிலின் வெளிப்புறமாக கொண்டு வந்து நீ அதனை உடைத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் சென்றுவிடு. என் குழந்தையே, இப்படி நீ செய்யும் பொழுது அந்த இடத்தில் விநாயக பெருமானும் உன்னோடு வருவார். என் குழந்தையே, உடனடியாக நீ வீட்டிற்கு வந்ததும் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை உனக்கு கொடுக்கிறதோ, பொதுவாக இப்பொழுது உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் எல்லோருக்குமே பண பிரச்சனை என்ற ஒன்று அதிகமாக இருக்கும் அல்லவா? அப்படியானால் வீட்டிற்கு வந்தவுடன் முதலாவதாக குறைந்தது ஒரு பத்து ரூபாய் அல்லது நூறு ரூபாய் என்று அதை எடுத்து நீ சேமிப்பிற்கு என்று தனியாக ஒதுக்கி வைத்துவிடு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை இது போன்ற பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பதை என் குழந்தை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு அதிசய நிகழ்வை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்றால் என் பிள்ளை இதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் நேரம் இனி என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நான் உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை புரிந்து கொண்டு இதை நீ ஒரு முறை செய்து பார். நிச்சயமாக விநாயக பெருமானும் உன் பின்னாலே வந்து என்ன செய்வார் தெரியுமா? இந்த பிள்ளை எப்படி இருக்கிறது, உண்மையாகவே நம்மிடம் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உண்மைதானா, இவர்கள் உண்மையாகவே வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டும் வர முயற்சிகளை செய்கிறார்களா இல்லையா என்பது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி பார்க்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் எல்லா நேரத்திலும் உனக்கு சரியானவற்றை தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கலங்காதிரு, உனக்கு எல்லா வெற்றிகளையும் நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன். தயங்காதிரு, உனக்கு எல்லா உண்மைகளையும் சரிபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் நான் சொன்ன வெற்றிகள் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத நேரங்கள் எப்பொழுதும் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை இனி உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை என்பதுதான் உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.